விதியே மதியாகும் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ நம்மள பல பேருக்குமே வந்து அஹ், ஜோசியம்ன்றது உண்மையா பொய்யா, நமக்கு ஏதாவது ஒரு தோல்வி வரும்போது தான் வந்து நமக்கு அந்த ஜோசியத்து மேலே ஒரு ஆர்வமே வரும். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி கேள்விகளுக்கான வந்து அஹ், விடைகள் தான் வந்து ஐயா கொடுக்க போறாரு. ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா காலஞானம் கோவர்தன் ஐயா அவர்களை பார்த்தா நம்ம வந்து பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. நம்மள பல பேருக்கு வந்து அஹ், வெற்றிகள் தோல்விகள் மாறி மாறி தான் வந்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
பொதுவாக வந்து தோல்விகள் வரும்போது தான் வந்து நமக்கு நேரம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அந்த ஜோசியம் அப்படின்ற ஒரு பாதை வந்து போகிறாங்க.
போகிறோம்.
ஸோ அந்த ஜோசியம்ன்றது உண்மையா பொய்யா, அது வந்து ஒரு மனிதரோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியத்துவம்ன்றதை நீங்களே சொல்லிடுங்க ஐயா மக்களுக்கு.
விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். நல்ல கேள்வி கேட்டப்பா.
ம்.
இன்னைக்கு தேவையான ஒரு கேள்வியே கேட்டேன். இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஒரு ஜோசியன் இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா அப்பந்தான் அவன் ஜோசியன். இருக்கிற உண்மையை சொல்லணும். ஜோதிடம் உண்மையா பொய்யா? நீ கேட்ட கேள்வி உண்மை, மகத்தான உண்மை. படித்தது, அடுத்தவங்க சொல்லி கேட்டது, இதெல்லாம் ஒரு அறிவு என்று நான் எடுத்துக்கொள்ளலை. அதெல்லாம் போதுமான அறிவு இல்லை. உணர்ந்தது அதுதான் முக்கியம். உணர்வுக்கு மீறி ஒரு ஆசான் கிடையாது. அந்த வகையில் இந்த ஜோதிடத்தை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துலேருந்து நான் படிச்சுட்டு வர்றேன். இத்தனை வருடங்களாக ஆராய்ச்சி செய்து அதனுடைய ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இத்தனை வருட ஆராய்ச்சி இருக்கு இல்லையா, அப்போது என் கருத்தும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நீங்கள் நம்பலாம். இதை நான் நிரூபிக்கிறேன், உங்களுக்கு இப்போவே நிரூபிக்கிறேன். ஜோதிடம் உண்மைதான். இப்போ ஜோதிடத்தை முழுமையாக அறிந்தவர் யாரும் இல்லை, அதுவும் உண்மை. ஜோதிடத்தில் உண்மை இருக்கிற காரணத்தால் அது இன்னும் அழியவில்லை. ஜோதிடத்தில் பல தவறான கருத்துக்களை சிலர் பரப்புகின்ற காரணத்தால் அதன் மீது ஒரு சந்தேகம் எழுகின்றது. இதுதான் இன்றைய சூழ்நிலை. எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். எளிதாக நீங்களே புரிந்து கொள்ளும் வகையில், பார்த்த மாத்திரத்தில் தெரிந்து கொள்ளும் வகையில் சில உதாரணங்களை, சில உண்மைகளை சொல்லுகிறேன். ராசிகள் மொத்தம் பனிரெண்டு, மேஷம் முதல் மீனம் வரை. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணத்தை வகுத்து சொல்லி இருக்கின்றார்கள்.
இதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம். ராசி என்பது என்ன? நாம் பிறந்த நேரத்தில் வான் மண்டலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடம் வரை மேசராசி, அதற்கு பிறகு ரிஷபராசி என்று வரும், மாறிக்கொண்டே வரும், நகர்ந்து கொண்டே இருக்கும். அதை அறிவதே சற்று கஷ்டம். அறிந்து அதனுடைய குணம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்வது அதைவிட பெரும் கஷ்டம். மேஷம் செவ்வாய் வீரம், ரிஷபம் சுக்கிரன் நளினம், மிதுனம் புதன் பேச்சு சாமர்த்தியம், கடகம் சந்திரன் தாய் அன்பு. இப்படி பனிரெண்டு ராசிகளுக்கும் குணத்தை சொல்கிறார்கள். இது உண்மையா? இந்த குணத்துக்கு உடையவன் எங்கிருந்தால் என்ன பலன், அதையும் சொல்லுகின்றார்கள். அதைத்தான் இப்பொழுது நான் சொல்கிறேன். அன்பர்களே, நீங்களும் செவிமடுத்து கேளுங்கள். ஒருவருக்கு மேஷம் ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள். லக்கணம் மேஷ லக்கணம், அதன் வீடு செவ்வாய். அந்த செவ்வாய் ஸ்திர வீட்டில் இருந்தால், உபய வீட்டில் இருந்தால், சர வீட்டில் இருந்தால் என்ன பலன் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பாருங்கள், எண்பது சதவிகிதம் உண்மையாக இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சரம் என்றால் என்ன? மேஷம், கடகம், துலாம், மகரம், சரம். ஸ்திரம் என்றால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், ரிஷபம், இவை ஸ்திர ராசிகள். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் உபய ராசிகள். இவைகளுக்கென்றும் ஒரு குணம் உண்டு. இப்பொழுது நாம் மேஷ லக்கணம் என்று அதை பார்க்கின்றோம், பரீட்சித்து பார்க்கின்றோம். பலன் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொள்ள. மேஷம் சர வீடு, செவ்வாயின் வீடு. இந்த மேஷ லக்கணத்துக்கு உடையவர்கள் யாராயிருந்தாலும் அவர்தான் லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி இன்னொரு சர வீட்டில் இருந்தால், கடகம், துலாம், மகரம் இருந்தால் சுறுசுறுப்பானவன், துரு துரு என்று வருவான். சும்மா ஒரு இடத்தில் உட்கார் என்றால் உட்கார முடியாது அவனால். துரிதம் இதற்கு பெயர். இதே செவ்வாய் சிற வீட்டில் இருந்தால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இவைகளில் இருந்தால் பரவாயில்லை, மிகவும் அவசரக்காரனும் இல்லை, சோம்பேறியும் இல்லை சொல்லலாம். இதே செவ்வாய் சர வீட்டுக்குடைய செவ்வாய் உபய வீடுகளில் இருந்தால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த உபய வீடுகளில் இருந்தால் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, எதையும் மெதுவாகத்தான் செய்வான். அவனை நீங்கள் அழைத்தால் முதல் முறை அழைக்கும் போதே திரும்பி பார்க்க மாட்டான். இரண்டாம் முறை அழைத்த பிறகு ஸ்லோ மோஷனில் தான் உங்களை திரும்பி பார்ப்பான். நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் என்று சொன்னால் எண்பது சதவிகிதம் நிச்சயமாக இருக்கும். ஒருவேளை கூடலாம், குறையாது. இப்படி பல உண்மைகள் இருக்கின்றன. இது முதற்கட்ட உண்மை. இதற்கு அடுத்த கட்டம் ஒன்று வருகிறது. அந்த கிரகம் யாருடைய நட்சத்திரம் ஏறினான் என்று பார்க்க வேண்டும். கிரகங்களுக்கு ஒளி இல்லை, ஒளி இல்லாத காரணத்தால் சக்தி இல்லை. நட்சத்திரங்களிடம் இருந்து பெற்றுத்தான் தரும். சூரியன் ஒரு நட்சத்திரமா? கிரகம் இல்லை. ஆனால் நம்முடைய வசதிக்காக சூரியனை வந்து ஒரு கிரகமாக இணைத்து கொண்டோம், சேர்த்து கொண்டோம். உண்மையில் சூரியன் ஒரு நட்சத்திரம், மற்றவை கிரகங்கள் தான். ஆக அந்த நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டும். இது அடுத்த கட்டம். அதன் பிறகு சரத்துக்கு சரம் தீர்க்கம், சரத்துக்கு சரம் மத்தியம், சரத்துக்கு உபயமற்பம், சிரத்துக்கு சிரம் அற்பம், சிரத்துக்கு உபயம் தீர்க்கம், சிரத்துக்கு சரமத்தியமம் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. இதையும் பார்க்க வேண்டும். இப்படி பல்வேறு வகையாக வைத்திருக்கின்ற அந்த சூட்சமங்களை இணைத்துத்தான் சொல்ல வேண்டும், சொல்ல முடியும். அப்படி நாம் அறிந்த மட்டில் உள்ள அந்த சூட்சமங்கள் உண்மைகள். அறிய வேண்டிய அளவுக்கு பக்கத்தில் கூட இன்னும் போகவில்லை. அதனால்தான் எந்த ஜோதிடராலும் முழுமையாக சொல்ல முடியாமல் தவிக்கின்றார்கள். அடுத்து ஒன்று, இப்பொழுது உதாரணத்திற்கு சொல்கிறேன். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம் சொல்லுகின்றார்கள். இந்த ஐந்தாம் இடத்தை வைத்து புத்திரனை சொல்லுகிறார்கள். உண்மைதான், சரிதான். இதே ஐந்தாம் இடம்தான் புகழுக்கும், இதே ஐந்தாம் இடம்தான் புத்திக்கும். ஒருவருக்கு திடீரென்று மூளை குழம்பி விட்டது, இந்த ஐந்தாம் இடம்தான் பார்க்க வேண்டும். நல்ல பேரெடுத்து முன்னுக்கு வருகிறார், இந்த ஐந்தாம் இடம்தான். ஆக இந்த ஜாதகத்திலே இந்த ஐந்தாம் இடத்தில் நிறையோ குறையோ இருந்தால் எதை சொல்வது? இது ஒரு குழப்பம் வருமே. ஆக சரியாக நாம் அறியாத காரணத்தால் பிழை சொல்லுகிறோமே தவிர அதில் உண்மை இருக்கிறது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அது என்ன? திசை.
மிக மிக முக்கியம். ஒருவருக்கு ராஜயோகம் இருக்கிறது, இந்த துறையில் நன்றாக வருவார், இந்த வயதிலிருந்து வருவார் என்பதெல்லாம் கணக்கிட்டு சொல்கின்றார்களே, இதெல்லாம் திசைகளை வைத்து. அந்த திசை மிக மிக முக்கியம். ஆரம்பத்தில் ஆண்டியாய் இருப்பான், அவன் ஜாதகத்தில் அரச யோகம் காட்டும். நல்ல திசை வரும்போது அரசனாவான். கண்கூடாக பார்த்த உண்மை இது. யார் மறுத்தாலும் நான் ஏற்க மாட்டேன், ஏனென்றால் அவ்வளவு பார்த்திருக்கிறேன். ஆக இந்த ஜோதிடம் உண்மை, மகத்தான உண்மை, முழுமையாக அறிந்தவர் யாரும் இல்லை, இதுவும் உண்மை. வராகி மிகிரர் இந்த ஜோதிட தந்தை, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர், இந்த ஜோதிடத்தை படைத்தவர். அவர் சொன்ன வாக்கு, படைத்த பிரம்மனை தவிர வேறு யாராலும் முழுமையாக ஒருவன் பலனை சொல்ல இயலாது. இதுதாம்மா ஜோதிடம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் நீங்கள் வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதில் எனக்கும் இன்னொரு கேள்வி இருக்குது. அதை கண்டிப்பாக அடுத்த ஒரு எபிசோடில் நான் வந்து ஐயா கிட்ட கேட்குறேன். அதுவரை நீங்களும் வந்து காத்திருந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம் நேயர்களே. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா விதியே மதியாக்கும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா அதுக்கான விடைகள் தாராளமாக சொல்லுவார். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.